வணக்கம். Sri pappathi amman jothidam. நீங்கள் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, உங்கள் கணவரின் குணம் என்ன, அதாவது ஜாதகப்படி கணவரோட குணத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லி பார்ப்போம். ஒரு பெண் ஜாதகத்தில் கணவரை குறிக்கக்கூடிய கார கிரகம்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் மற்ற கிரகங்களோட தொடர்பு கொள்ளும்போது எந்த மாதிரியான குணநலங்கள் ஏற்படுத்துன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சூரியன் சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் முன்கோபம், முரட்டுத்தனம், அதிகாரம் பண்ணக்கூடியவராக இருப்பார். அதிகாரமிக்க பதவி அல்லது அரசு வேலையில் இருக்க வாய்ப்பு உள்ளது. கணவர் புகழுடையவராக இருப்பார். கணவருக்கு நிர்வாக திறமை அதிகமாக இருக்கும். கணவர் சிறிது சிறிதாக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறி உச்சநிலை அடைவார். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சந்திரன் சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் பொறுமை நிதானம் உடையவராக இருப்பார். பயணம் செய்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு வேறு இடத்துல வசிக்கக்கூடியவராக இருப்பார். அதிக செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். சலன புத்தி இருக்கும். ஒருவேளை அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது கணவருக்கு மது மருந்து பழக்கம் இருக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் புதன் சேரும்போது கணவர் நன்கு படித்த நல்ல புத்திசாலியுடைய கணவனாக இருப்பார். ஈகோடையவராக இருப்பார். நல்ல பேச்சு திறன் அதிகம் இருக்கும். அதிக நீளமுடைய கணவனாக இருப்பார். திட்டமிட்டு செயல்படக்கூடியவராக இருப்பார். கணவருக்கு அதிக நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் குரு சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரானது நல்ல மனிதர், ஒழுக்கமுடையவராக இருப்பார். ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். கணவர் சொந்த தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார். வசதியான கணவராக இருப்பார். கணவனால் மனைவிக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், முன்னேற்றம் ஏற்படும். கணவர் உடல் பருமனாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது செவ்வாயுடன் சுக்கிரன் சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் நல்ல வசதியான ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பார். அழகான தோற்றமுடையவராக இருப்பார். கணவன் மனைவிக்கிடையே தாம்பத்திய சுகம் சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு பின் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதிக செலவு செய்யக்கூடிய கணவராக உங்களுக்கு அமைவாங்க. அடுத்தது ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சனி சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் பொறுமை நிதானம் உடையவராக இருப்பார். கணவன் ஒல்லியாக இருக்க வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படும். பிடிவாதம் உடைய கணவராக இருப்பார். குடிப்பழக்கம் உடைய கணவராக இருப்பார். இருவருக்கும் இடையே தாம்பத்திய சுகம் சிறப்பாக இருக்காது. அடுத்தது ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் ராகு சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் பிடிவாதம், முன்கோபம், முரட்டுத்தனம் உடையவராக இருப்பார். திருமணத்துக்கு பிறகு கணவனுக்கு உயிருக்கு கண்டம் ஆபத்து ஏற்படலாம். நோய் அல்லது கண்டம் ஏற்படலாம். காதல் அல்லது கலப்பு திருமணம் இவங்களுக்கு ஏற்படும். அடுத்தது இவர் பிறந்த இடத்தை விட்டு வேறு இடத்துல வசிக்கக்கூடியவராக இருப்பார். இவருக்கு தேவையற்ற வீண் செலவு, விரை செலவு ஏற்படும். அடுத்தது ஒரு ஜாதகத்தில் செவ்வாயுடன் கேது சேரும்போது அவர் வரக்கூடிய கணவரின் குணமானது கணவர் ஆன்மீக எண்ணம் உடையவராக இருப்பார். வைராக்கிய குணம் அதிகம் இருக்கும். காதல் அல்லது கலப்பு திருமணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவர் கஞ்சனாக இருப்பார். தாம்பத்தியம் சிறப்பாக இருக்காது. இது போன்ற அமைப்புள்ளவர்கள் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யும் போது அதற்குண்டான பிரச்சனை விலகி நன்மை உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like and share and subscribe பண்ணுங்கள்.